வணக்கம், chennai pammal சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா roof centring வந்து மட்டம் பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து நேற்று பீம் வந்து செக் பண்ணிவிட்டு இறக்கின பிறகு மட்டம் செக் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா லெவல் அப்படிங்கிற விஷயம் இங்கே வந்து தாறுமாறாக இருந்துச்சு. அதாவது முன்னாடி வேறு ஒரு டீம் பண்ணியிருந்தாங்க, அது வந்து சரியில்லை. ஸோ நம்ம ஃபர்தராக வந்து இந்த சென்ட்ரிங் ஷீட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணோம். பிரிச்சுட்டு எந்த சைடு நம்ம வந்து ரன்னர் கொடுத்து மறுபடியும் சரி பண்ணி இப்போ நம்ம லெவல் செக் பண்ணுறோம். மற்ற ஸ்லாப் எல்லாமே நம்ம பார்த்துட்டு ஃபைனலாக வந்து இதை பார்க்குறோம். இப்போ இந்த ஸ்லாப் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து 4 கார்னரையும் ஃபஸ்ட்டு பார்த்துடணுங்க. இந்த ஸ்லாப்பில் அந்த கார்னர், இந்த கார்னர், இந்த கார்னர், அப்புறம் வந்து இந்த கார்னருங்க. இதெல்லாம் வந்து நம்ம சேம் டியூப் லெவலுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் ஸ்பேன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். இண்டிவிஜுவல் ஸ்பேன் வந்து நம்ம இந்த வாக்கில் வந்து ஓட்டியிருக்கோம். ஸோ வந்து நம்ம அங்கே பைப் வச்சுட்டு இங்கே ஒரு பைப் வச்சுட்டு சேம் குத்தான பைப் வந்து ஒவ்வொரு ஸ்பேனையும் வந்து நம்ம சேம் லெவல் மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஏற்றுற மாதிரி இருக்கும், இல்லைனா இறக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இங்கே வந்து லெவல் பக்காவாக கிடச்சிடும். சேம் நம்ம அதே மாதிரி நம்ம இங்கேயும் பண்ணுறோம். ஸோ ரெண்டு சைடும் பண்ணும்போது இந்த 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 ஸ்கொயர் அப்படிங்கிறது நமக்கு வந்து லெவலாக வந்துடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம பூச்சி வேலை பண்ணுறோம் அப்படின்னா லெவலாக வச்சு நம்ம பூச முடியும். அந்த அரை இன்ச்சுனா அந்த அரை இன்ச்சு தான் வந்து பூச்சிக்கணம் மெயின்டைன் பண்ணணும். சொல்லப்போனால் 6 mm தான் வந்து பூச்சிக்கணம் பூசணும். ஸோ நம்ம வந்து அதிகமாக போணுச்சுன்னா ஒரு அரை இன்ச்சு வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து வேலை குவாலிட்டியாக வருங்க. நம்ம இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.